கேட்கலாம். ராஜன் வணக்கம். தென்காசியில் காவலர் இரண்டாம் நிலை எழுத்துத் தேர்வில் முறைகேடு நடைபெற்றதாக இளம்பெண் உட்பட மூன்று பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். மேலும் ஒரு நபர் தேடப்பட்டு வருவதாக கூறப்பட்டிருக்கிறது. பற்றி விவரங்கள் என்ன சொல்லுங்க.
அதாவது மோகன், தமிழ்நாடு சீருடை பணியாளர்கள் தேர்வாணையம் சார்பாக நேற்றைய தினம் இரண்டாம் நிலை காவலுக்கா காவலர்களுக்கான எழுத்துத் தேர்வு நடத்தப்பட்டது. இந்த நிலையில் தென்காசி மாவட்டத்தில் எட்டு இந்த தேர்வு மையங்களில் சுமார் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினோரு பேர் இந்த தேர்வை எழுதினர். அதில் குறிப்பாக தென்காசி மாவட்டம் இலஞ்சி பகுதியில் உள்ள ஒரு தேர்வு மையத்தில் தேர்வு எழுத சிவகிரி பகுதியைச் சேர்ந்த கோபிகிருஷ்ணன், வயது இருபத்தி மூணு என்ற வாலிபர் தனது உள்ளாடைக்குள் செல்போனை மறைத்து வைத்து தேர்வை எழுதும் அறைக்கு எடுத்து சென்ற நிலையில் அவர் அவ்வப்போது கழிவறைக்கு சென்ற சென்றதால் போலீசாருக்கு போலீசாரிடம் வந்து ஒரு சந்தேகம் எழுந்துள்ளது. இந்த நிலையில் அவரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்திய போது அவர் மறைத்து வைத்திருந்த செல்போனில் வினாத்தாள்களை புகைப்படம் எடுத்து மூன்று நபர்களுக்கு அனு அனுப்பியதும் அவர்கள் அதற்கான விடையை அனுப்பியதும் தெரிய வந்தது. இந்த நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக ஆலவாக்குறிச்சி காவல் நிலைய ஆய்வாளர் சண்முக நயினார் என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில் குற்றாலம் போலீசார் அவர்கள் மீது ஏழு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த வழக்கில் இந்த வழக்கில் தொடர்புடைய கோபிகிருஷ்ணன் மற்றும் அவருக்கு உடனடியாக இருந்த சிவகிரி பகுதியைச் சேர்ந்த பாண்டியராஜன், மல்லிகா ஆகிய மூன்று பேரும் தற்போது போலீசார் வந்து கைது செய்து மேலும் இந்த வழக்கில் தொடர்புடைய நாமக்கல் பகுதியைச் சேர்ந்த பிரதீப் என்ற வாலிபரையும் போலீ போலீசார் வந்து தீவிரமாக வலைவீசி தேடி வருகின்றனர். ஏற்கனவே வந்து நேற்று நடந்த எட்டு தேர்வு மையங்களில் வந்து சுமார் ஆறு அடுக்கு பாதுகாப்புக்கு பின்னர் தான் உள்ளே வந்து தேர்வர்களை வந்து அனுப்பி வைத்தனர். இந்த நிலையில் தான் இவர்கள் மூன்று பேரும் வந்து இந்த தேர்வு மையத்துக்குள் வந்து செல்போன் எடுத்து சென்றது வந்து தெரிய வந்துள்ளது. இதனைத் தொடர்ந்து இளம்பெண் உள்பட மூன்று பேரை வந்து பணியாளர் தேர்வு எழுத சென்ற போது இந்த அவர்கள் பிடிப்பட்ட சம்பவம் வந்து தென்காசி மாவட்டத்தில் வந்து ஒரு பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இன்னும் வரக்கூடிய நாட்களில் வந்து சோதனையை வந்து தீவிரப்படுத்த வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இவர்கள் வந்து இந்த சம்பவத்தில் தொடர்புடைய மேலும் ஒரு நபரை வந்து போலீசார் வந்து தீவிரமாக தேடி வருகின்றனர். தற்போது இவர்கள் மீது ஏழு பிரிவின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு தற்போது அந்த நாமக்கல் பகுதியை சேர்ந்த ஒரு நபரை வந்து போலீசார் வந்து தீவிரமாக தேடி வருகின்றனர். மோகன்.
விவரங்களுக்கு நன்றி ராஜன்.